அனைத்து அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு வணக்கம். தொடக்க பள்ளிகளுக்கு SMART CLASSROOM, அதே போல் நடுநிலைப் பள்ளிகளுக்கு HI TECH LAB அமைப்பதற்கு ஒவ்வொரு பள்ளியின் தலைமை ஆசிரியரும் broadband internet connection hundred M B P S அளவிற்கு குறையாமல் வாங்கிய பிறகு அதன் விவரத்தினை எமிஸ் வலைதளத்தில் மிக எளிமையாக எவ்வாறு அப்லோட் செய்வது என்பது குறித்து விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு எமிஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட லெவன் டிஜிட் UDISE நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல எமிஸ்க்கு என்ன பாஸ்வேர்டு கொடுத்துருக்கீங்களோ அந்த பாஸ்வேர்டை டைப் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணினதும் உங்கள் ஸ்கூலோட லாகின் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட்லேயே டவுன் ஏரோவுக்கு பக்கத்தில் த்ரீ பிங்க் லைன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு அதில் SCHOOL அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதன் பிறகு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே முதலாவதாக TECH அப்படின்னு ஒரு ஹெட்டிங் வந்திருக்கும். அந்த ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் SCHOOL ப்ரொஃபைல் அப்படின்னு வந்துட்டு device details, internet connectivity details அப்படின்னு ரெண்டு ஹெட்டிங் வந்திருக்கும். அதில் INTERNET கனெக்டிவிட்டி டீட்டெயில்ஸ் அப்படிங்கிற ஹெட்டிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் குறிப்பு அப்படின்னு வந்துட்டு முதலாவதாக HI TECH LAB இணையதளம் சார்ந்து மதிப்பிற்குரிய பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் அவர்களின் செயல்முறைகள் அப்படின்னு கொடுத்துட்டு அதற்கான லிங்க் கொடுத்துருக்காங்க. அதே போல் HI TECH LAB இணையதளம் சார்ந்து மதிப்பிற்குரிய மாநில திட்ட இயக்குனர் அவர்களின் செயல்முறை கடிதம் அப்படின்ட்டு கொடுத்துட்டு அதற்கான லிங்க்கும் கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு லிங்க்கும் நீங்கள் கிளிக் பண்ணுவதன் மூலமாக அதற்குரிய விவரங்களை முழுவதுமாக தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு மேல் குறிப்பிட்டுள்ள செயல்முறைகளின் வழிகாட்டுதலின் அடிப்படையில் பெறப்பட்ட இணையதளம் தொடர்பான விவரங்கள், மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் மற்றும் ஆவணங்களை பதிவேற்றம் செய்யவும் அப்படின்னு கொடுத்துட்டு ப்ளஸ் ஆட் அப்படின்னு ப்ளூ கலரில் ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க. அந்த சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கிளிக் பண்ணினதும் BROADBAND connectivity details அப்படின்னு வந்துட்டு INTERNET சர்வீஸ் ப்ரொவைடர் அப்படின்னு கொடுத்துட்டு choose your internet service provider details அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் B S N L, AIRTEL, Jio, A C T, Vodafone, others அப்படின்ட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்கள் BSNL வாங்கியிருந்தீங்கன்னா BSNL செலக்ட் பண்ணிக்கோங்க. BSNL அல்லாது இதில் குறிப்பிட்டுள்ள நிறுவனங்கள் தவிர்த்து வேறு ஏதாவது நிறுவனத்தில் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணும்போது கிவ் சர்வீஸ் ப்ரொவைடர் நேம் கேட்கும். அந்த இடத்துல அவங்களுடைய நேமை டைப் பண்ணிக்கோங்க. இதே நீங்கள் BSNL வாங்கியிருந்தால் டைரெக்டாகவே BSNL அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு INTERNET பேண்ட்வித் அப்படிங்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன ஸ்பீடில் INTERNET கனெக்ஷன் வாங்கியிருக்கீங்களோ அதனுடைய விவரத்தை போட்டுக்கோங்க. அதன் பிறகு INTERNET பிளான் அப்படிங்கிற ஹெட்டிங்க்கு கீழே இருக்கக்கூடிய டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு மந்த்லி அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணினதுக்கப்புறம் அப்லோட் INVOICE BILL அப்படின்னு கேட்கும். அதற்கு கீழேயே சூஸ் ஃபைல் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுடைய மொபைலில் அந்த இன்வாய்ஸ் பில்லை எந்த ஃபோல்டரில் வச்சுருக்கீங்களோ ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஃபோல்டரை செலக்ட் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிக்கோங்க. அதே போல் upload if any other plan document அப்படின்னு கேட்கும். அந்த இடத்துலையும் உங்களுடைய சர்வீஸ் ப்ரொவைடர் ரெண்டு டாக்குமெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா ரெண்டாவது இருக்கக்கூடிய டாக்குமெண்ட்டை அந்த இடத்துல அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு இன்சர்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடும். உங்களுக்கு இன்சர்ட் ஆன பிறகு இது போல் சீரியல் நம்பர் ஒன்று அப்படின்னு போட்டுட்டு internet service provider name, internet bandwidth, internet plan இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்திருக்கும். அதே போல் நீங்கள் அப்லோட் பண்ண INVOICE BILL டீட்டெயில்ஸும் வந்திருக்கும். STATIC IP ADDRESS அப்படிங்கிற இடத்துல உங்களுக்கு எம்டியாக வந்திருக்கும். ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணதுனால எங்களுக்கு இந்த டீட்டெயில்ஸ் வந்திருக்கு. இதனை நீங்கள் அப்லோட் செய்வதற்கு ரைட் சைட்லேயே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு ஆக்ஷன் அப்படின்ட்டு ப்ளூ கலரில் ஒரு பென்சில் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் enter your dedicated static I P address அப்படின்னு வந்துட்டு ஒரு நாலு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த இடத்துல உங்களுடைய சர்வீஸ் ப்ரொவைடர் உங்களுக்கு STATIC IP ADDRESS என்ன கொடுத்துருக்காங்களோ அந்த நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கம்ப்ளைண்ட் ஹெல்ப்லைன் ஃபோன் நம்பர் இருந்ததுன்னா அதை டைப் பண்ணிக்கோங்க. அதே போல் இன்ஜினியரோட ஃபோன் நம்பர் இருந்தால் அதையும் டைப் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா இன்ஸ்டாலேஷன் கன்ஃபிகரேஷன் டீட்டெயில்ஸ் அப்படின்னு வந்திருக்கும். உங்களுக்கு இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா எஸ் அப்படின்னு கொடுத்துட்டு upload installation configuration completed report அப்படின்னு வந்திருக்கும். அந்த இடத்துல அதனுடைய ரிப்போர்ட்டை அப்லோட் பண்ணிவிட்டு சேவ் அப்படிங்கிற கிரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போல மிக எளிமையான முறையில் நமது பள்ளிக்கு BROADBAND CONNECTION பெற்ற பின்பு அதன் விவரத்தினை எளிமையாக நமது பள்ளியின் எமிஸ் வலைதளத்தில் அப்லோட் செய்து கொள்ளலாம். நன்றி.